இன்னைக்கு திருச்சியில தேசிய மும்மொழி கல்விக் கொள்கையை ஆதரித்து நம்மளுடைய மாநில தலைவர் அண்ணன் அண்ணாமலை அவர்களுடைய தலைமையில, அண்ணன் மாநில பொதுச் செயலர் கருப்பு முருகானந்தம் அவர்களுடைய முன்னிலையில நடக்கக்கூடிய இந்த பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்திற்கு தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய நண்பர்கள் எல்லோரும் அனைவரும் கலந்து கொள்வோம். குடும்பம் குடும்பமாக கலந்து கொள்வோம். ஏன்னா இது திராவிட முன்னேற்ற கழகம் வெகு காலமாக இந்த மொழியை வைத்துக் கொண்டு செய்யக்கூடிய அரசியல் பிழைப்பை தமிழகத்திலிருந்து அகற்ற வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. வெறும் ஆட்சி மாற்றத்திற்காக மட்டும் உழைக்கக்கூடிய கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி இல்லாமல், ஒரு பொய்யான கொள்கையை 50 ஆண்டு காலமாக தமிழகத்தில் வியாபாரம் செய்து வரக்கூடிய இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துடைய இந்த பொய்யான கொள்கையை வெளியேற்ற வேண்டிய முக்கியமான காலகட்டம் இது. ஒரு முக்கியமான பொதுக்கூட்டம் இது, வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு பொதுக்கூட்டம். இந்த பொதுக்கூட்டத்தில் அனைத்து கட்சி சார்ந்த நண்பர்கள் எல்லோரும் வந்திருப்போம். அதை சார்ந்து பொதுமக்களாகிய நீங்கள் இன்னைக்கு வந்து நம்ம அரசு பள்ளிக்கூடங்கள்ல வந்து நம்ம பிள்ளைய படிக்க வைக்கிறோம். தனியார் பள்ளிக்கூடங்களுக்கும் அரசு பள்ளிக்கூடங்களுக்கும் இருக்கக்கூடிய நவீன தீண்டாமை என்ன என்பது அரசு பள்ளியில படிக்க வைக்கக்கூடிய தந்தைமார்களுக்கு தெரியும். பக்கத்து வீட்டுக்கார குழந்தை இந்த பள்ளிக்கூடத்துல படிக்குது, அதுக்காக நானும் மெட்ரிகுலேஷன்ல படிக்க வைக்கிறேன்னு சொல்லி மாசம் மாசம் ஃபீஸ் கட்டுறதுக்கு கஷ்டப்படக்கூடிய, கௌரவத்திற்காக நம்ம பிள்ளையும் நல்லா படிக்க வைக்கணுங்கிற எண்ணத்திற்காக கொண்டு போய் பிரைவேட் பள்ளிக்கூடத்துல படிக்க வச்ச 80% நடுத்தர வர்க்கத்தினர் எல்லோரும் ஒன்றே ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். இந்த போராட்டம் ஒரு பாரதிய ஜனதா கட்சிக்கான போராட்டம் கிடையாது. இது வெறும் திமுகவை ஒரு ஆட்சிக்காக அரசியல் அதிகாரத்திற்காக பெறுவதற்கான போராட்டம் கிடையாது. இந்த போராட்டம் அடுத்த தலைமுறைக்கான போராட்டம். நீங்க எந்த கட்சியில் வேண்டுமானாலும் இருங்கள், அது திமுகவாக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், தவெகவாக இருக்கட்டும், யாராக வேண்டுமானாலும் இருங்கள். ஆனால் இந்த பொதுக்கூட்டம், இந்த போராட்டத்திலே திரளக்கூடிய மக்கள் கூட்டமானது முழுக்க முழுக்க தமிழக கல்விக் கொள்கையை தரப்படுத்த வேண்டிய நோக்கத்திலையும், கல்வியை வைத்து வியாபாரம் செய்யக்கூடிய இந்த அரசியல்வாதிகளுடைய முகத்திரையை கிழிக்கக்கூடிய போராட்டமாகவும் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் இதில் கலந்து கொள்ள வேண்டும். இதை தயவு செய்து மக்கள் இந்த போராட்டத்துடைய நோக்கத்தை புரிந்து கொள்ளுங்கள். திருச்சியில் சுற்றி இருக்கக்கூடிய மக்களாகிய நீங்களா இருந்தாலும் சரி, இதை ஒரு அண்ணாமலை எடுக்கக்கூடிய மிக யாரும் கையில் எடுத்துறாத ஒரு விஷயம். ஏன்னா மும்மொழி கொள்கை வேண்டும் என்றால் தமிழ் வேண்டாம் என்பது எங்கள் அர்த்தம் அல்ல. அப்படி ஒரு அரசியலை வெகு காலமாக திமுக செய்து கொண்டு வருகிறது. இந்த மொழி அரசியல் மூலமாக நம்மை பிரித்தாளக்கூடிய சூழ்ச்சி கொண்ட ஆங்கிலேயர்கள் அடிவருடியான இந்த திமுகவை இன்னைக்கு இந்த கூட்டத்தின் மூலமாக அந்த கட்சி தன்னுடைய கொள்கையிலிருந்து முடிவுக்கு வர வேண்டும். அந்த கட்சி தன்னுடைய ஆட்சியையும் தன்னுடைய கொள்கையையும் மாற்றிக்கொள்ள வேண்டும். தமிழகத்திற்கு கட்டாய தேவை தேசிய கல்விக் கொள்கை என்கிற யதார்த்தத்தை புரிந்து கொண்டு ஒவ்வொருவரும் இன்று மாலை 5 மணிக்கு திருச்சி மன்னார்புரம் ராணுவ மைதானத்தில் கூடிடுவோம். தமிழ் வாழ்க, மும்மொழி கொள்கை அனைவரின் உரிமை. பாரத் மாதா கி ஜெய்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.